ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கடலில் நீ கொஞ்சம் அறுவடை பண்ண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்களேன், 5 வகையான கீரை வந்து எடுத்திருக்கேங்க. இதை வச்சு ஒரு அவியல் பண்ணலாங்கிறதுக்காக எடுத்திருக்கேங்க. இந்த கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பசலிக்கீரைங்க. அடுத்து இந்த கீரை வந்துட்டு மணத்தக்காளி கீரைங்க. இந்த கீரை வந்துட்டு சாரணத்தைங்க, சாரணை கீரைங்க. அடுத்து இந்த கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து குப்பை கீரைங்க. எல்லா பேக்லேயுமே இப்போ நம்ம மாட்டுச்சாணம் போடுறதுனால எல்லா பேக்லேயுமே வந்துட்டு குப்பைக்கீரை வந்துடுதுங்க. இதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் வளர்க்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. எல்லா பேக்லேயுமே ஒன்றுனா நான் வந்துடுதுங்க. இது நம்ம வாரத்துக்கு ஒரு முறை வந்துட்டு இந்த குப்பைக்கீரை நமக்கு கிடச்சி போயிடுதுங்க. அதே போல் தாங்க இந்த சாரணக்கீரையும் இதுலேயுமே வந்து மாட்டுச்சாணத்துலேயே வந்து வந்துடுதுங்க. நம்ம இதெல்லாம் வந்துட்டு நம்ம தனியாக நட்டு வைக்கணும்னு ஒன்றும் இல்லைங்க, அதுவே தானாகவே வந்துடுதுங்க. நமக்கு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம சமையலுக்கு எடுத்துக்கலாங்க. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி கீரைங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், முள்ளங்கி வந்து எனக்கு வச்சு வரவே இல்லை, கிழங்கு வைக்கல. ஸோ அதனால் வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா இதை கீரையை வந்து நான் அவியலுக்காக நான் பயன்படுத்திக்கிறேங்க. இன்றைக்கி 5 வகையான கீரை வந்து எடுத்திருக்கேங்க. இது 5 கீரையுமே போட்டு அவியல் பண்ணி சாப்பிட போகிறேங்க. சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 2 பிஞ்சு வெள்ளரி எடுத்திருக்கேங்க. 2 பிஞ்சு வெள்ளரி. அடுத்து வந்துட்டு ஒரே ஒரு கத்தரிக்காங்க, வெள்ளை கத்தரிக்காய். பாகக்காய் வந்துட்டு ஒன்றே ஒன்று பழுத்து போச்சுங்க. நான் இதை வந்து பார்க்கவே இல்லை, எனக்கு தெரியாமையே கிடந்திருக்கு. பாவக்காய் பழுத்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஒரு 5 வெண்டைக்காய் இருந்துச்சுங்க. இதுதான் இன்னையோட அறுவடை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவிஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.